Welcome to T N P S C tutors. உள்ளாட்சி அமைப்புகள் பகுதி ரெண்டு, தமிழ்நாடு பஞ்சாயத்து. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பான மெட்ராஸ் பஞ்சாயத்து வந்து தொடங்கப்படுது. ஸோ நம்மளுடைய உள்ளாட்சி அமைப்பு அப்படின்றது சோழர் காலத்திலே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. சோழர் கால குடவோலை முறை, இதை பற்றி சொல்கிற கல்வெட்டு வந்து உரித்திரமேரூர் கல்வெட்டு. ஸோ பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மதராஸ் பஞ்சாயத்து சட்டமாக மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நம்மளுடைய தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சட்ட திருத்தமும் செய்யப்பட்டது. ஸோ தமிழ்நாட்டிலே முதல் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி எது அப்படின்னா வாலாஜாபேட்டை. இது வந்து வேலூரில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நகராட்சிகள் அதிகமுள்ள மாவட்டம் வந்து காஞ்சிபுரம். அதிக ஊராட்சி ஒன்றியங்கள், அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் வச்சிருக்க மாவட்டம் வந்து விழுப்புரம். குறைந்த ஊராட்சி ஒன்றியங்கள், வெறும் நாலே ஊராட்சி ஒன்றியம் வச்சிருக்க மாவட்டம் வந்து நீலகிரி மற்றும் பெரம்பலூர். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க டேட்டா தான். இதை வந்து நான் எதுவுமே அப்டேட் பண்ணலை, அப்படியே இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுலேருந்து கொஷின்ஸ் வந்தாலும் இந்த ஆப்ஷன்ஸில் தான் கேட்கப்படும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. ஓகே, இந்த உள்ளாட்சி உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் பார்த்துக்கிட்டாக்கா ஐந்து ஆண்டுகள். ஸோ தேர்தல்களும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ஸோ இந்த உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிடுறதுக்கான வயது வரம்பு பார்த்துக்கிட்டாக்க குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வயது. ஸோ இருபத்தி ஓரு வயது வந்து நிரம்பி இருக்கணும் அவங்களுக்கு. அடுத்ததாக நம்மளுடைய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா, ஸோ தற்போதைய தேர்தல் ஆணையர் வந்து பா ஜோதிமணி நிர்மலா சாமி அவர்கள். ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு மாநகராட்சிகளின் எண்ணிக்கை, ஸோ தற்போது வர இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் இருக்குது. ஸோ அதை ஆர்டர் வைஸில் தான் நான் எழுதியிருக்கேன். இதை வந்து இந்த ஆர்டர் வைஸாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், திண்டுக்கல், நாகர்கோயில், ஓசூர், ஆவடி. ஸோ பதினாறாவது மாநகராட்சி வந்து தாம்பரம், காஞ்சிபுரம், கடலூர், கரூர். இருபதாவது மாநகராட்சி வந்து கும்பகோணம், இருபத்தி ஒன்று சிவகாசி, இருபத்தி இரண்டு புதுக்கோட்டை, இருபத்தி மூன்று காரைக்குடி, இருபத்தி நான்கு திருவண்ணாமலை, இருபத்தி ஐந்து நாமக்கல். ஸோ இதில் இருபது டு இருபத்தி ஐந்தை வந்து ஆர்டர் வைஸாக படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ தற்போது தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஐந்து.
ஸோ அடுத்ததாக கிராம சபை கூட்டங்கள். ஸோ கிராம சபை கூட்டங்கள் மொத்தம் நான்கு முறை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதை அப்டேட் பண்ணிக்கோங்க. கிராம சபை கூட்டங்கள் மொத்தம் ஆறு முறை வருடத்திற்கு நடக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமன்று, மே ஒன்று உழைப்பாளர் தினமன்று, ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று, மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம், நவம்பர் ஒன்று தமிழ்நாடு தினம். ஸோ ஆகிய ஆறு தினங்கள்லையும் இந்த கிராம சபை கூட்டங்கள் கூட்டப்படுது. ஓகே, அடுத்ததாக மாநகராட்சியுடைய முதல் குடிமகன் யாருன்னா மாநகராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுற மேயர் அவர்கள்தான். ஓகே, அடுத்ததாக எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகளை எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் குறிப்பிட்டுள்ளது? அதாவது இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒன்பது பணிகளை குறிப்பிடுறாங்க. ஸோ அடுத்ததாக மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை எப்போ இருந்து தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து. ஸோ இது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட முக்கியமான கொஸ்டின்ஸ், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான பொறுத்துக தான் பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சாயத்து ராஜ் குழு மற்றும் தலைவர்கள். ஸோ பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம். பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்களுக்காண்டி போடப்பட்ட கு தலைவர் தான் யாருன்னா ஜி ராமச்சந்திரன். ஸோ சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் தயா சௌபே. புள்ளியியல் பகுப்பாய்வு பஞ்சாயத்து ராஜ் புள்ளியியல் பகுப்பாய்வு we are Rao. So அடுத்ததாக நம்மளுடைய தமிழ்நாடுல மொத்தம் எத்தனை கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாவோட கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக இருக்கிறத அப்டேட் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. கிராம ஊராட்சிகள் பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொன்பது, ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி எட்டு, மாவட்ட ஊராட்சிகள் முப்பத்தி எட்டு, பேரூராட்சிகள் நானூற்றி எண்பத்தி எட்டு, நகராட்சிகள் நூற்றி முப்பத்தி எட்டு, மாநகராட்சிகள் இருபத்தி ஐந்து. ஸோ இதில் கிராம ஊராட்சிகள் வந்து ரீசெண்டாக எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். ஸோ தமிழ்நாடுல உள்ள கிராம ஊராட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை? பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொன்பது. அடுத்ததாக இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்போது கிராம உள்ளாட்சிகள் பார்க்கலாம். ஸோ கிராம உள்ளாட்சிகள் மொத்தம் மூன்று வகைப்படும். கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. ஸோ இது வந்து ஏறு வரிசையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளுடைய இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற பஞ்சாயத்து ராஜ் முறைன்றது மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை. ஸோ அதுதான் இந்த மூன்றடுக்கு. ஸோ இந்த மாவட்ட ஊராட்சி அப்படின்றது நகர்ப்புற உள்ளாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது வந்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு: பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கிராம ஊராட்சிகள். ஸோ கிராம ஊராட்சிகள் அப்படின்றதுல மொத்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை உள்ள இடம்தான் எனது கிராம ஊராட்சி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதில் வந்து தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்களை மக்களால் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதனுடைய ஆய்வாளராக யார் இருப்பா அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் இருப்பார். ஸோ இது வந்து மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு பாலமாக செயல்படுது. ஸோ இங்கே தான் கிராம சபை கூட்டங்களும் நிகழுது. ஸோ மிக முக்கிய அமைப்பாக கருதப்படுது இந்த கிராம ஊராட்சி. ஸோ இதனுடைய உறுப்பினர்கள் பார்த்துக்கிட்டாக்க ஊராட்சி மன்ற தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவர். அடுத்ததாக பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் கவுன்சிலர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள். ஸோ இவங்க எல்லாமே இதில் உறுப்பினராக இருப்பாங்க. ஸோ அடுத்து முக்கியமானது வருவாய். ஸோ இந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பில் கிராம ஊராட்சி மட்டும்தான் வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றிருக்காங்க. ஸோ என்னென்ன வரியெல்லாம் அவங்க விதிக்கலாம் அப்படின்னா சொத்து வரி, வீட்டு வரி, நிலவரி, தொழில் வரி, குடிநீர் இணைப்பு கட்டணம், கடைகள் மீதான வரி. ஸோ இது எல்லாமே கிராம ஊராட்சியால் விதிக்கப்படுற முக்கியமான வரிகள். அடுத்ததாக கிராம ஊராட்சிகளுடைய முக்கியமான செயல்பாடுகள். ஸோ குடிநீர் பராமரிப்பு, தெருவிளக்கு பராமரிப்பு, சாலைகள், கிராம நூலக பராமரிப்பு, சிறிய பாலங்கள் பராமரிப்பு, வீட்டு மனைகளுக்கு அனுமதி, வடிகால் அமைப்பு வடிகால் அமைப்புகளை பராமரித்தல், தொகுப்பு வீடுகளை கட்டுதல், தெருக்களை சுத்தம் செய்தல், இடுகாடுகளை பராமரித்தல், பொது கழிப்பிட வசதிகளை பராமரித்தல். ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க? பராமரிப்பு பணி மட்டும்தான் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் உருவாக்குறது இவங்களுடைய வேலை கிடையாது. இது எல்லாத்தையும் பராமரிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இவங்களுடைய விருப்பப்பணி என்ன அப்படின்னா தெருவிளக்குகள் பராமரிப்பு, சந்தை மற்றும் திருவிழாக்கள் நடத்துதல், மரம் நடுதல், இதெல்லாம் இவங்களுடைய விருப்ப பணிகளாக கருதப்படுது. ஸோ இது போக விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல், பொருட்காட்சிகளை கட்டுதல், பொது இடங்களை பராமரித்தல். ஸோ இது எல்லாமே கிராம ஊராட்சியுடைய முக்கியமான பணிகளாக கருதப்படுது. ஸோ அடுத்ததாக கிராம ஊராட்சிகளுக்கு அடுத்தபடியாக இருக்குது ஊராட்சி ஒன்றியம். ஸோ பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து இந்த ஊராட்சி ஒன்றியம் வந்து உருவாகுது. ஸோ இதனுடைய தலைவர் யாருன்னா ஊராட்சி ஒன்றிய தலைவர். ஸோ இதனுடைய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது B D O, block development officer. So இந்த ஊராட்சி ஒன்றியத்துடைய பணிகள் பார்த்துக்கிட்டாக்க குடிநீர் வழங்கல், கிராம சுகாதார நிலையங்களை பராமரிக்கிறது, சாலைகள் பராமரிப்பு, மகப்பேறு விடுதிகளை நிறுவுதல், பொது கண்காட்சிகளை நடத்துதல், கால்நடை மருத்துவமனை நிறுவுதல், சமூக காடுகளை பராமரித்தல், துவக்கப்பள்ளி கட்டிடங்களை சீர் செய்தல். இவை எல்லாமே ஊராட்சி ஒன்றியத்துடைய முக்கிய பணிகளாக கருதப்படுது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பதினோராவது அட்டவணை. சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி என்ன சொல்லுதுன்னா பதினோராவது அட்டவணையுடைய அதிகாரத்தை பற்றி பேசுது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, விருப்ப பணிகள் மற்றும் முக்கிய பணிகள் தனித்தனியாக பார்த்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிராம ஊராட்சியுடைய முக்கிய பணிகள் தான் இதெல்லாம். ஸோ கிராமம் சார்ந்து, விவசாயம் சார்ந்து அதனுடைய விரிவாக்கம் பணிகளை இது பண்ணுறது, நில மேம்பாடு, நில சீர்திருத்தம், நீர் பாசனங்களுக்காண்டி நீர் ஆதாரங்களை மேம்படுத்துறது, கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மற்றும் பால் பண்ணைகள், மீன் வளம், அடுத்து சமூக காடுகள் மற்றும் பண்ணை காடுகள், அடுத்ததாக மரபுசாரா எரிசக்தி ஆதாரங்கள், வறுமை ஒழிப்பு திட்டங்கள், தொடக்க கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி, மக்களுக்கு இலவசமாக வழங்குறது, அடுத்ததாக தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப கல்விகள், நூலகங்கள், கலாச்சார நடவடிக்கைகள், குடும்ப நலன், சுகாதாரம் மற்றும் துப்புரவு மேம்பாடு, முக்கியமாக ஆரம்ப சுகாதார மையங்களை வந்து உறுதிப்படுத்துறது, அதில் உள்ள மருந்தகங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு உறுதிப்படுத்துறது, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, இதுக்காண்டி பாடுபடுறது. அடுத்ததாக காதி மற்றும் கிராம மற்றும் குடிசை தொழில்கள், ஊரக வீட்டு வசதி, குடிநீர், எரிபொருள் மற்றும் கால்நடை தீவனம், சாலைகள், சிறுபாலங்கள், பெருபாலங்கள், படகு, நீர்வழிகள், ஊரக மின்மயமாக்கல் மற்றும் மின் விநியோகம், சமூக சொத்துக்களை நிர்வகித்தல், நலிவடைந்த பிரிவினருக்கு ப குறிப்பாக பட்டியலினத்தவருக்கு மற்றும் பழங்குடியினத்தவருடைய மேம்பாட்டுக்காண்டி பாடுபடுறது, சமூக நலன். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஊரக பகுதிக்கான பணிகளை பதினோராவது அட்டவணை வந்து குறிப்பிடுது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான நபரான பெரியார். ஸோ பெரியார் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலேருந்து பல ஆண்டுகள் ஈரோடு நகரசபை தலைவராக இருப்பார். ஸோ அவருடைய ப பதவி காலத்தில் பார்த்துக்கிட்டாக்க நகராட்சி மேம்பாட்டுக்காண்டி நிறைய பல பல விஷயங்களை பண்ணிட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் குழாய் மூலம் குடிநீர் விநியோகத்தை அறிமுகப்படுத்துகிறார். ஸோ இந்திய நகராட்சி நிர்வாகங்களே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தின முதல் முறையாக அறிமுகப்படுத்தி செயல்படுத்தியவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள் தான். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது நகர்பாலிகா அப்படின்னு அழைக்கப்படுற மாவட்ட ஊராட்சி தான். ஸோ ஒரு மாவட்ட ஊராட்சி அப்படின்னாலே அங்கே வந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கணும். ஸோ மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து தங்களில் ஒருத்தரை வந்து ஊராட்சி குழு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. மாவட்ட ஊராட்சியின் பணிகள்: கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியத்துடைய வளர்ச்சி திட்டங்களை அரசுக்கு தெரியப்படுத்துறது, மாவட்ட திட்ட ஆணையத்தின் பணிகளை மேற்பார்வையிடுறது. ஸோ இது ரெண்டு தான் மாவட்ட ஊராட்சியுடைய முக்கிய பணிகளாக கருதப்படுது. ஸோ மாவட்ட ஊராட்சியுடைய பகுதிகள் தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போகிறது பேரூராட்சி. ஸோ பேரூராட்சி அப்படின்றது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதி தான் பேரூராட்சின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த மக்கள் தொகை வந்து ஐயாயிரத்துக்கும் கம்மியாக இருக்கக்கூடாது, அதாவது ஐயாயிரத்துக்கும் மி அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி பதினைந்தாயிரத்துக்கு மிகாமலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. ஸோ இந்த உறுப்பினர்கள் எல்லாமே மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுடைய பதவிக்காலம் பார்த்துக்கிட்டாக்கா ஐந்து ஆண்டுகள். ஸோ இதனுடைய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னா செயல் அலுவலர், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஸோ நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட பகுதி தான் இந்த பேரூராட்சி. ஸோ இந்த பேரூராட்சி அப்படின்றத இந்தியாவிலே முதல் முறையாக அறிமுகப்படுத்தினது யார்? நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஸோ இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து நகராட்சி. ஸோ நகராட்சி அப்படின்றது பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை, அதே மாதிரி மூணு லட்சத்திற்கும் கீழே உள்ள மக்கள் தொகை, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்டதான் நகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இதை வந்து நகரசபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள், அதாவது கவுன்சிலர், இவங்க எல்லாமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இதனுடைய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னா நகராட்சி ஆணையர் அவர்கள், முனிசிபல் கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாநகராட்சி. ஸோ இந்த மாநகராட்சி அப்படின்றது பல லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட ஒரு பகுதி தான் மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த மாநகராட்சியுடைய தலைவர் யார் அப்படின்னா மேயர் அவர்கள். இதனுடைய நிர்வாக அலுவலர் யாருன்னா மாநகராட்சி ஆணையர். ஸோ மாநகராட்சி தலைவருடைய முக்கிய பணிகள் என்ன அப்படின்னா அரசுக்கும் மாநகராட்சி உறுப்பினர்களுக்கும் இடையே இணைப்பு பாளையமாக செயல்படுறது தான். ஸோ மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமையேற்று நடத்துறது. ஸோ இது எல்லாமே மாநகராட்சி தலைவருடைய முக்கிய பணிகளாக கருதப்படுது. மாநகராட்சியின் முக்கிய பணிகள்: குடிநீர் வசதி அமைச்சு கொடுக்கறது, தெருவிளக்கு அமைத்தல், தூய்மை பணியை பாதுகாக்கிறது, மருத்துவ சேவை வழங்குறது, சாலைகளை அமைக்கிறது, மேம்பாலங்கள் அமைக்கிறது, சந்தைகளுக்கான இடவசதியை வழங்குறது, கழிவுநீர் கால்வாயை பராமரிக்கிறது, திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிகளை பராமரிக்கிறது, பூங்காக்கள் மற்றும் மைதானங்களை உருவாக்குறது, பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு. ஸோ இவை எல்லாமே மாநகராட்சியுடைய முக்கிய பணிகளாக கருதப்படுது. மாநகராட்சியின் முக்கிய வருவாய்: வீட்டு வரி, குடிநீர் வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி மற்றும் வாகன கட்டணங்கள், மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. ஸோ இது எல்லாம் தான் மாநகராட்சியுடைய வருவாயாக கருதப்படுது. ஸோ இந்த வரி விதிப்பை பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு என்னது? சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு எக்ஸ். அடுத்ததாக நகராட்சியின் அதிகாரமும் பொறுப்புகளும். இது வந்து சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு டபிள்யூவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது பன்னெண்டாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா நகரத்தை திட்டமிடுறது, நகரத்தை வடிவமைக்கிறது, ஸோ கட்டடங்கள் கட்டுதல், நிலத்தை பயன்படுத்துதலை ஒழுங்குமுறைப்படுத்துறது, பொருளாதார மற்றும் சமூக மேம்பாட்டு திட்டமிடல், சாலை மற்றும் பாலங்களை பராமரிக்கிறது, வீட்டு உபயோகத்திற்கான குடிநீர் விநியோகம் செய்கிறது, பொது சுகாதாரம் மற்றும் துப்புரவு பணிகளை மேற்கொள்கிறது, நகர்ப்புற வறுமை ஒழிப்பு திட்டங்களை செயல்படுத்துறது, பூங்காக்கள், தோட்டங்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவற்றை நகர்ப்புற வசதிகளுக்கு ஏற்ப செயல்படுத்துறது, கல்வி மற்றும் கலாச்சார அம்சங்களை மேம்படுத்துறது, இடுகாடு மற்றும் சுடுகாடு மைதானங்களை பராமரிக்கிறது, கால்நடைக்கான குடிநீர் குட்டைகள் அமைக்கிறது, மிருகவதையை தடை செய்கிறது. பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றை பதிவுகளுடன் கூடிய மிக முக்கியமான புள்ளி விவரங்களை சேகரிக்கிறது. தீயணைப்பு பணிகளை மேற்கொள்கிறது. நகர்ப்புற காடுகள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. ஸோ சமூகத்தில் நலிவடைந்தோர், ஊனமுற்றோர் மற்றும் மனநிலை குன்றியவர்களை பாதுகாக்கிறது. குடிசை பகுதிகளை மேம்படுத்துறது. ஸோ குடிசையே இல்லாத நகரங்களை உருவாக்குறது. அடுத்ததாக பேருந்து நிறுத்தங்கள், கழிவறைகள், சாலை விளக்குகள் போன்ற பொது வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வதைக்கூடங்கள் மற்றும் தோல் பதனிடும் தொழில்களை வந்து ஒழுங்குபடுத்துறது. ஸோ இது எல்லாமே நகராட்சியுடைய முக்கிய பணிகள் மற்றும் கடமைகளாக கருதப்படுது. ஸோ இதோட உள்ளாட்சி அமைப்புகள் நிறைவு பெறுது. கடைசியாக நம்ம பஞ்சாயத்து ராஜ் மற்றும் நகர்பாலிகாவுடைய முக்கியமான சட்ட திருத்தம் மற்றும் பகுதிகளை இன்னொரு முறை பார்த்துடலாம். ஸோ பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா கிராம உள்ளாட்சி அமைப்பு, நகர்பாலிகா அப்படின்றது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு. ஸோ பஞ்சாயத்து ராஜ் வந்து எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நகர்பாலிகா வந்து எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பஞ்சாயத்து ராஜ் பகுதி ஒன்பது, நகர்பாலிகா பகுதி ஒன்பதில் ஏ. பஞ்சாயத்து ராஜ் அட்டவணை பதினொன்று, நகர்பாலிகா அட்டவணை பன்னிரெண்டு. ஸோ பஞ்சாயத்து ராஜுடைய விதிகள் பார்த்துக்கிட்டாக்க இரநூத்தி நாற்பத்தி மூணு முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரை. நகர்பாலிகா விதிகள் இரநூத்தி நாற்பத்தி மூணு பி முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட்ஜி. ஸோ ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுக்கும் தனித்தனியான அரசியலமைப்பு அந்தஸ்தை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.